ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமிக்கென்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு கொடுக்கப்பட்டது நிச்சயமா உங்களை வந்து சேரும். யாரும் பயப்படாதீங்க. கடவுள்கிட்ட இருந்து நல்ல வாழ்க்கை எனக்கு வரலையேன்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க வருத்தப்பட வருத்தப்படதான் உங்களுக்கு வந்து சேர வேண்டியது தாமதம் ஆகும். நீங்க பாட்டுக்கும் ஃப்ரீயா இருங்க. அதே நேரத்தில் உங்க கடமைகளை செய்வதில் எந்த குறையும் வைக்காதீங்க. ஒருத்தவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தா அந்த நம்பிக்கையின் படி நடந்துக்கோங்க. யாருக்காவது வாக்கு கொடுத்தாலும் அவங்க நீங்க சொன்ன சொல்ல நிறைவேற்றுங்க. இதெல்லாம் நம்ம அன்றாடம் செய்ய வேண்டிய வேலைகளை மிக மிக முக்கியமானவைகள் இவை அனைத்தும். உங்க வாழ்க்கை நல்ல நிலைக்கு அழைச்சிட்டு போறதுல சாயப்பா ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்காரு. நாம நினைக்கிறோம், எப்பதான் இந்த கடவுள் எனக்கு தேவையானதை தருவாரோ தெரியலையே அப்படின்னு. அப்படி நினைக்கிறது கூட வேஸ்ட்டு. அப்படி நினைக்க நினைக்க நமக்குள்ள ஒரு எதிர்மறை எண்ணங்கள் வந்து நம்மளை ஆட்கொள்ளும்.
கவலைப்படுறதால யாருக்காவது எங்கேயாவது லாபம் இருக்கா? இல்லை நீங்கள் கவலைப்படுறதால உங்கள் துன்பம் உங்களை விட்டு விலகி போயிடுதா? நம்ம எத்தனையோ பேருக்கு அறிவுரை சொல்லியிருக்கோம். ஆனால் நமக்கு நாம் சரியில்லாமல் இருக்கிறதால தான் இவ்வளோ கஷ்டங்கள். ஸோ மற்றவங்களுக்கு அறிவுரை வழங்கும் போது எவ்வளவு புத்திசாலித்தனமாக நம்ம அறிவுரை கொடுக்குறோம். ஆனால் நமக்குன்னு வரும்போது அந்த அறிவு ஏன் பயன்படாமல் இருக்கு? கடவுள் எத்தனை விஷயத்தை கொடுத்துருக்காரு, அதில் ஒன்று தான் உங்களுடைய அறிவும். ஸோ பல விஷயத்தை உங்களால் நிச்சயமாக ஃபேஸ் பண்ண முடியும். ஃபேஸ் பண்ணி அதை வெற்றி பெறவும் உங்களால் நூற்றுக்கு நூறு அந்த வாழ்க்கையை வாழவும் முடியும். ஸோ பலவிதமான கற்பனைகள் நமக்கு இங்கே தேவைப்படுது. சில கற்பனைகள் நம்ம வாழ்க்கையை வளர்க்கும், சில கற்பனைகள் வாழ்க்கையை அழிக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையை வளர்ப்பதற்கு உண்டான கற்பனை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. உங்களுடைய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடந்துச்சுன்னா உங்களோட மனநிலை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியோட இருக்கும், எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கும். இதை யோசிச்சு பார்த்து கற்பனை பண்ணி அதுல நீங்க சந்தோஷம் பெறணும். அந்த சந்தோஷம் கிடைக்க கிடைக்க உங்களுடைய ஒரு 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 வழிகளும் ஒரு உற்சாகமான வழிகளா அது மாறும். அடைக்கப்பட்ட கதவுகளும் திறக்கப்படும். இன்னைக்கு வாக்கு தத்துவம் இதை வச்சுக்கலாமா? அடைக்கப்பட்ட கதவுகளும் திறக்கப்படும். எல்லாருக்குமே ஒரு ஃபீலிங் இல்லை, எல்லா வழியும் அடைச்சிட்டாரு கடவுள், போறதுக்கு வழியே இல்லை, எல்லா திசைகளிலும் எனக்கு துன்பங்கள் பல மடங்கு பெருகிருக்கு, வழியே தெரியாம நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம்.
அந்த வழிகளை கண்டுபிடிக்கணும், இல்லை அடைக்கப்பட்டதை திறக்கணும் அப்படின்றதுக்காக கோயில் குளத்துக்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் அடைக்கப்பட்டது அடைக்கப்பட்டதாகவே இருக்குது. ஸோ இனி அந்த பிரச்சனை இல்லை. அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். இதுதான் என் வாக்கு தத்துவம். ஸோ ஒன்ஸ் இந்த கதவு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நல்ல காற்று, நல்ல வெளிச்சம் எல்லாமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை, நம்பிக்கையை, உற்சாகத்தை அது ஏற்படுத்தும். இன்னமும் காலம் இருக்கு, இன்னமும் காலம் இருக்குதுன்னு சொல்லி அலட்சியப்படுத்தி எதுவுமே செய்யாத மக்கள் இருக்கிற இடத்துல இன்னமும் காலம் இருக்கு, இன்னமும் எனக்கு வாய்ப்புகள் கடவுள் வழங்கிக்கிட்டு இருக்காரு. நான் இந்த காலத்தையும் இந்த வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி என்னை நல்ல வழியில தயார் செய்து சாயப்பாவுடைய குழந்தை அப்படின்னு நிரூபிக்க நான் முயற்சிகள் செய்வேன். இந்த மாதிரி நம்ம கற்பனைகள் நிறைய செய்யணும். ஏன்னா நீங்க செஞ்ச கற்பனைகள் தான் உங்களுக்கு நிஜமா நிக்குது. ஸோ எதிர்மறை எண்ணங்கள் எப்படிலாம் வந்திருக்கு தெரியுமா? ஸோ நீங்க நிறைய கற்பனை பண்றீங்க. நடக்காத ஒரு விஷயம் நடந்துடணும்னு நினைச்சீங்க, நடந்துச்சு. நீங்க கற்பனை பண்ணதால அது நடந்துச்சு. ஸோ இப்பயும் நம்ம கற்பனை செய்யறோம், ஆனா நல்லது நடக்கிறதுக்காக. அப்போ அந்த கற்பனை பண்ணதால அது நடக்கும்போது, இப்போ இந்த மாதிரி கற்பனைகள் செய்யும் போது இது கண்டிப்பா நடக்குமா நடக்காதா? நம்பிக்கையோட கமெண்ட் பண்ணுங்க. நடக்குமா நடக்காதா? ஒன்று நடக்கும், இல்லை நடக்காது. அதுக்கும் நான் நல்ல தெளிவான உதாரணத்தை சொல்லிட்டேன். எனக்கு இது நடந்துடுச்சு, அது நடந்துடுச்சு அப்படின்னு நாம நடந்ததை நினைச்சு ஃபீல் பண்றோம். ஏன்னா நடந்தவை அனைத்தும் நம்மளால ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத கஷ்டங்கள். அப்போ அன்னைக்கு அது கற்பனை பண்ணதாலையும் அது நடந்துடுன்னு நினைச்சதாலையும் நினைத்ததன்படி வாழ்ந்ததாலையும் அதனுடைய விளைவுகள் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு நல்லது நடக்கும்ன்ற கற்பனையோட நாம நினைக்கிறோம், அதன்படி வாழறோம். ஸோ விளைவுகள் இனி வெற்றியை குறி வச்சு நாம மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்துல நின்று நாம சாதிக்கலாம்.
அப்போ உங்களை பார்த்து வாழக்கூடியவர்கள், உங்களை மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்க மூலமா அவங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுன்னா அது அடுத்ததுக்கு உண்டான ஒரு கடவுளுடைய ஆசீர்வாதமா அமையும். நம்ம எல்லாருமே ஒரு ஸ்டேஜில் இருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா ஒரு இடத்துல வந்து நின்றுடுறோம். அந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாத அளவுக்கு ஸ்டாப் பண்ணிடுறோம், ஸ்டாப் ஆகிடுது. அப்ப அந்த ஸ்டாப் ஆகும்போது தான் திருப்பி திருப்பி அதே மாதிரியான பிரச்சனைகள், அதே மாதிரியான கஷ்டம், அதே மாதிரியான துன்பம், இதுதான் நம்ம வாழ்க்கையில மிக பெரிய சலிப்பை வர வைக்கிறது. சலிப்பு வருவதற்கு காரணமே அதே ஸ்டேஜில் அதே துன்பத்தை மீண்டும் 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 அனுபவிக்கிறதால. ஸோ மாற்று வழி நிறைய இருக்கு, மாற்று வழிகள் ஏகப்பட்டது இருக்குது இங்க சாய்பாபாவோட குழந்தைங்களுக்கு. சும்மா விட்டுறாதீங்க, வாழ்ந்துடுவோம், வாழ்ந்து காட்டுவோம். நாம யாருன்னு வாழ்ந்து காட்டுவோம். நம்ம யாருன்னு அடுத்தவங்களுக்கு புரிய வைக்க வேண்டாம், நமக்கு புரிய வச்சா போதும். ஸோ அடுத்தவங்க லிஸ்டே விட்டுருங்க, நீங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். நான் யாருன்னு அடுத்தவனுக்கு தெரியப்படுத்துவேன், அதன்படி நான் வாழுவேன். இந்த மாதிரி வீண் ஜம்பங்கள் நமக்கு தேவையில்லாதது. அது ஒரு பெரிய தலைவலி. அந்த தலைவலியை நம்ம கொண்டு வர வேண்டாம். அதுக்கு பதிலாக நான் யாருன்றத என்னுடைய செயல்கள் எனக்கு நிரூபிக்கட்டும். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, நம்பிக்கை பெருகும். கடவுள் எந்த அளவுக்கு நம்ம மேல அன்பு வச்சிருக்காரு, எந்த அளவுக்கு நம்ம மேல அக்கறை வச்சிருக்காரு அப்படின்ற அத்தனை அளவையும் நீங்க வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப அக்யூரேட்டா அளந்துடலாம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்க வாழ்க்கையில இனி நடக்கணுன்றது தான் நம்மளோட பிரார்த்தனை. ஸோ எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில. நம்பிக்கையோட நில்லுங்க. நாளை உலகம் நமது கையில. ஒவ்வொரு மனுஷனுக்கும் வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.